சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வள்ளுவர் கோட்டம் அருகில் காவல்துறை அதிகாரிகள், பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிய யூ டியூபர் சவுக்கு சங்கரை கண்டித்து தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவி எம் ஹசீனா சையத் தலைமையில் தமிழ்நாடு காங்கிரஸ் மகளிர் அணி சார்பில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பெண்களை அவதூறாக பேசிய சவுக்கு சங்கரை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவி எம் ஹசீனா சையத், பத்திரிகைக்கென்று ஒரு மரபு உள்ளது. ஆனால் பத்திரிகையாளர் என்று சொல்லிக்கொண்டு நாம் உயர்வாக மதிக்கக்கூடிய பெண் காவலாளிகளையும் ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவாக பேசிய சவுக்கு சங்கரை எதிர்த்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம். இவர் பேசியது நாட்டில் இருக்கும் அனைத்து உயர் பெண் காவல் அதிகாரிகள் அனைவரும் உயர் அதிகாரிகளிடம் ஒத்துழைத்துதான் உயர் பதவிக்கு வந்தார்களா? சவுக்கு சங்கர் குடும்பத்திலும் பெண்கள் இருக்கிறார்கள் என்று அவர் மறந்துவிடக்கூடாது. இதே கேள்வியை அவர் குடும்பத்தில் உள்ள பெண்களை பார்த்து பேசட்டுமா? ஆனால் அதுபோன்ற கேவலமான செயலை நாங்கள் செய்ய மாட்டோம். ஒவ்வொரு மாவட்ட வாரியாகவும் ஒரு பெண் காவல் அதிகாரியாவது சவுக்கு சங்கர் மீது புகார் அளிக்க முன்வர வேண்டும். காவல்துறை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த பெண்களையும் அவன் இழிவாக பேசியுள்ளான். இதுவே தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பாக கோரிக்கையாக வைக்கிறோம் எனவும் அவர் பேசினார்.
சார்பாக அவர் காவல்துறையை சார்ந்த எங்கள் அன்பு சகோதரிகளை பற்றி கேவலமாக இழிவாக பேசியதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து இன்று வள்ளுவர் கோட்டத்தில் பெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அன்பு தோழர் சுந்தரவல்லி அவர்களும் கலந்து கொண்டு அவர் கண்டன உரையாற்றினார். சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு யூடியூபர். பத்திரிகைகளுக்கு என்று ஒரு மரபு உள்ளது, ஒரு மாண்பு உள்ளது. இந்த நாட்டின் பாரத பிரதமர் தான் மாண்புமிகு பாரத பிரதமர் என்று நாம் அனைவரும் கூறுவதை மீறி மாண்பற்ற முறையில் பேசிக் கொண்டுள்ளார் என்றால் அவருக்கு துதி பாடுபவர்களும் மாண்பில்லாமல் பெண்களை பற்றி கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்திலிருந்து பெண்களை போக பொருளாக தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலை தான் இன்று தமிழகத்திலும் உருவாகியுள்ளதா என்றால் எனக்கு வெக்கப்பட தோன்றுகிறது. வட இந்தியாக்களில் பாஜகவின் ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில், முக்கியமாக ஊபி போன்ற மாநிலங்களில் இது போன்ற கடும் செயல்கள் நடந்து கொண்டுள்ளது. அது போன்ற ஒரு கலாச்சாரம் தமிழகத்திலுமா? இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதை எங்களது அன்பு பத்திரிகை நண்பர்களான நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம் வீட்டின் தாயை, நமது சகோதரிகளை பற்றி அவர் இப்படி பேசியுள்ளார். நாம் அனைவரும் பள்ளி பருவத்தில் படிக்கும் போது ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வது உண்டு. All Indians are my brothers and sisters அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். அது போலதான் பாரத பிரதமர் வாழக்கூடிய வட இந்தியாவில் ராக்கி கயிறுன்ட்டு ரக்ஷா பந்தன்ல ஒரு கயிறு கட்டிப்பாங்க. அப்ப இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் உங்களோட சகோதரிகள் தானே.
உங்களோட கட்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய யூடியூபர் சங்கர் அவர்கள், அவருக்கு பல வல்லமைகள் உண்டு அப்படின்ட்டு அவர் தன்னைத்தானே வந்து நான் இந்த போர்ட்போலியோ அந்த போர்ட்போலியோ அப்படின்ட்டு பேசிப்பாரு. அந்த வல்லமைகள் எல்லாம் ஒரு வல்லமையாயா நீங்க வந்து இப்படி பெண் காவலாளிகளை பத்தி பேசுவது? எங்க காவல்துறைக்கு என்ற மாண்பு ஒன்று உள்ளது. இந்த இந்திய ஜனநாயகத்தில் நமது கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் நாம் ஹையஸ்டா எதை மதிக்கிறோம்? அரசியல் கட்சியை அவங்க மதிக்கிறோம், நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டை மதிக்கிறோம், பாராளுமன்றத்தை மதிக்கிறோம். இப்படிப்பட்ட எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இப்படி நமக்கெல்லாமே ஒரு பிரச்சனைகள் அப்படின்ட்டு வரும்போது நாம் அணுகுவது காவல் நண்பர்களே தான். போலீஸ் is your friend அப்படின்ட்டு ஒரு சேயிங் உள்ளது. அரசியல்வாதிகளுக்கும் காவலர்களுக்கும் அத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இந்த பெண் காவலாளிகள் என்பவர்கள் அவங்களுக்கு வந்து பல விதமான கஷ்டங்கள் உண்டுங்க. வெயில் காலத்துல, மழை காலத்துல, அவர்கள் வந்து பிரெக்னண்டா இருக்கக்கூடிய சமயத்துல, புதுமணம் ஆகும்போது இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பல கஷ்டங்கள் உண்டு. இந்த குடும்ப சூழ்நிலையெல்லாம் மீறி ஒரு கலாச்சார அடிப்படையில் நம்மளாம் இங்க புடவை தான் கட்டிப்போம். சுடிதார் போட்டுக்கிறதே பெரிய விஷயம். ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு அதே டக்குன்னு பண்ணணும், சரிங்களா?